பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆயுத பூஜை விழா. ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் பங்கேற்று பூஜைகளை நடத்தினார். இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை திருவாவடுதுறை ஆதீனத்தில் நடைபெற்றது. ஆதீனம் மற்றும் பள்ளிகளிலும் இந்த பூஜை தொடர்ந்தது. இதில் ஆசிரியர்களும் பணியாளர்களும் கலந்து கொள்ள திருவாவடுதுறை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் அவர்கள் சிறப்பு பூஜைகளை நடத்தினார்.
திருவாவடுதுறை ஆதீனத்தில் பாரம்பரிய வழக்கப்படி இன்றைய தினம் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜைகள் நடைபெற்றது.